எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாச பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே ஆண்டவனுக்குரிய மாதம், இறைவனுக்கு உரிய மாதம். இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம். மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின்னாக்க வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள். கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம், ஜாதகம் பார்க்குற படலம், இதெல்லாம் தொடங்குவாங்க. அப்போ முகூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம், தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதம் தொடங்குது. இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களமான நாள் அப்படின்றாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள், திருமண முகூர்த்தங்கள் முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி. அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது. வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம். அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது. வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க. இந்த பக்கம் ஆறு அடி அந்த பக்கம் ஆறு அடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் துவைக்கக்கூடியது. ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது. ஆவணி மாதம் ஆறாம் தேதியில் வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்குது. எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமாக பிரிப்பாங்க. அஞ்சு பாகம் அப்படின்றது ஒவ்வொரு இதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம். அப்போ ஐஎட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம். அப்போ சற்றேறக்குறைய ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள், அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது, காலை கடன்கள் முடிக்கக்கூடியது, அடுத்தது இது விசேஷமான நேரம், பர்டிகுலரான விசேஷ நேரம். இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்கல்களோ மெட்டீரியல் தடங்கல்களோ வரக்காது அப்படின்னாக்க ஆஸ்பீசியஸாக அந்த பண்ணக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம். அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும். என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்குது. அவர் எழுந்திரிச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும், கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எம்பெருமான் விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால கொண்டாடப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. இதை தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால. அப்போ அந்த காலகட்டங்களில் பிரிட்டிஷரோட ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேற எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம். யாரு எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கடங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன். அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அஸ்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு இதுலேயும் பொறுத்தளவுக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது. இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த சந்திர கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்ருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள். ஒன்று ஆடி அமாவாசை, அடுத்தது மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த மாலையபட்சத்தில் கொடுத்தாச்சு, திதி கொடுத்தாச்சு, ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசியரை போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தாரு, அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலையபட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாசமாக செய்யாத அமாவாசைகள், திதிகள், தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. அப்படியேற்பட்ட உசந்த மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி. எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது, சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சதுர்த்தி, அதுக்கு பேர் சங்கடகர சதுர்த்தி. அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்கு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது. சரி, இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது? நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள். மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார். சந்திர பகவான் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார். மற்ற கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார மாறுவாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாசம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகி இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்னாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான். சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வக்கரம் பெற்று போய் ராகுவோடு சேர்ந்தும் இருக்கார். இப்போது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன் பார்க்கிறது. அப்போ மாத கிரகமான சூரிய பகவான் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போய் ஏழாம் இடத்துல இருக்கார். அங்கே அவர் கூட கேதுவும் இருக்கார். அப்போது ஏழாம் இடத்துல சூரியன் போய் நின்று ஒருத்தர் ஒருத்தர் சம சப்தம பார்வையில் பார்க்கிற காரணத்தினால உங்களுடைய பார்ட்னர்ஸோட வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ப்ராப்ளங்கள் இருக்கும். அதே போல் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கும் அவங்களால வந்து தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோடையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னு கேட்டால் சனியோட ராகுவும் சூரியனோட கேதுவும் இருந்து சமசப்தம பார்வையினால் பார்க்கறதுனால இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஜென்மச்சனியாகவும் நடந்துட்டுருக்கிறது. ஆக உங்களுடைய உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் மிக அதிகம். இப்போ உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பத்து, அதாவது உங்களுடைய ப பத்தாம் இடத்து அதிபதியும் ஆகிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு திடீர் பண வரவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கும்பராசியை பொறுத்தவரையிலும் மன அழுத்தம் இருக்கும். ஏன்னா சனி ஆட்சி பெற்ற சனியாக இருக்கார், வக்கரகதியில் இருக்கார், ராகுவோட சம்பந்தம், அபரிமிதமான விஷயங்கள் மனசில் தோணும். எல்லாம் வந்து எல்லாவற்றையும் சாதிக்கணுன்ற ஒரு நினப்பில் ஓடுவீங்க. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத வச்சு தான் பேசுவோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு சூரியன் சம சப்தமத்தில் போய் உட்கார்றார். ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துலையே கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். சனி ஆட்சி பெற்ற சனி வேற பார்க்குறார். கண்டிப்பாக சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் சிறு சிறு தொல்லைகள் வரும். அரசாங்கத்தின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது அதிகமாக முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதுக்கு உண்டான சுக்கிரன் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தாலேனால் அஞ்சாம் இடத்துல இருக்கார். ரொம்ப விசேஷம். அவர் ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துக்கு போகிறது அப்படின்றது பார்த்தேன்னா படித்த இளைஞர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த மாதத்தில் வந்து புதனுடைய மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்குது, அதை தவிர செவ்வாயினுடைய மாற்றங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பற்றி நம்மளுடைய ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சனியுடைய ராசிக்கு புதன் நட்பு அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. கும்பராசிக்கு புதன் நட்பு. அப்பேற்பட்ட புதன் ஆரம்ப காலகட்டங்களில் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்றாரு, அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது அஞ்சு அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். ஏற்கனவே அங்கே குரு பகவான் இருக்கார், சுக்கிர பகவான் இருக்கார். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், பித்ருக்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்களுக்கு செய்ய வேண்டிய திதிகள் தர்ப்பணங்கள். இப்போ எப்போதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்தில் இந்த பன்னிரெண்டு மாதத்தில் மூணு மாதம் வந்து மிக முக்கியமான விசேஷமான மாதம் அப்படிம்பாங்க. அது பார்த்தோம் அப்படின்னாக்க தை அமாவாசை, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மாலையபட்ச அமாவாசை, அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆடி அமாவாசை. கடந்த காலகட்டங்களில் கடந்த மாதம் ஆடி அமாவாசை முடிஞ்சிருச்சு. இப்போ மாலையபட்சம் அப்படின்றது வருது. மாலையபட்சம் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க முடியாமல் ஸ்கிப்பானவங்க, மறந்து போனவங்க, விட்டு போனவங்க, வெளியூர் வெளிமாநிலத்தில் இருந்ததுனால என்னால் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாலையபட்சத்தில் கொடுக்கக்கூடிய நாட்கள். சரி சாமி, நான் எப்போ கொடுக்கறது அப்படின்னாக்க உங்களுக்கு அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு உங்கள் தாய் தகப்பன் எப்போ இறந்தாங்க, முன்னோர்கள் மூத்தோர்கள் எப்போ இறந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க அவங்க சொல்லிடுவாங்க எந்த திதியில் இறந்தாங்க அப்படின்ட்டு. அந்த திதி அன்னைக்கு மாலைபட்சத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம் கும்பராசி என்பவர்களுக்கு. சரி, அடுத்தது ஆறாம் இடத்துல புதன் போகிறார். ஆறாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க வீரிய விஜய சத்ரு ஸ்தானம், சத்ருக்களை வெல்லக்கூடிய பலம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் அடிமை தொழில் செய்யக்கூடியது, வேலை பார்க்கறது அப்படின்றது அடிமை தொழில் செய்யக்கூடியது. நீண்ட காலமாக கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக பதவி உயர்வு பணவரவு கிடைக்காம இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு பதவி உயர்வு பணவரவு ரெண்டுமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர ஏழாம் இடத்துல புத பகவான் வர்றாரு. அங்கே ஏற்கனவே சூரியனும் கேதுவும் இருக்காரு. இந்த புதனும் சூரியனும் சேர்ந்தாக்க புதன் ஆதித்யன் யோகம், சூரியனுக்கு இன்னொரு பேர் ஆதித்யன் பேர், புத ஆதித்ய யோகம் பெறக்கூடிய காலகட்டங்களில் மேல்நிலை கல்விகள் படிக்கக்கூடியவங்க, உயர்நிலை கல்விகள் படிக்கக்கூடியவங்க, அரசு அரசு உத்தியோகங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்க. உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தால் அந்த டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அரசாங்க பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மத்திய அரசு பணிகள் அப்படின்னாக்க யூபிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு மத்திய அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அத்தனை பேருக்குமே கண்டிப்பாக கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்க ஒன்பதுக்குண்டான அதிபதி அஞ்சில் ஏறி இருக்கார், திரிகோணத்தில் இருக்கிறதுனால ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, பிஹெச்டி போன்ற உயர்நிலை கல்வி படிக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கணும்னு முயற்சி பண்ணுற குழந்தைகளுக்கு படிப்புக்கு உண்டான ப வேண்டிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான பொருளாதாரமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதே போல் இந்த வேலை விஷயமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, கிரீன் கார்டு இதற்கு முயற்சி பண்ணக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதுவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் என்ன சாமி ஒரு இக்கு வைக்கிறீங்க, நடக்கின்ற தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிரணமம் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் அளவின் தன்மையை குறைப்பார். அப்போ அந்த அளவின் தன்மையை குறைச்சா எந்த இறைவன்ட்ட சரணாகதி அடைஞ்சால் அதுலேருந்து வெளிவர முடியும் அப்படின்றதையும், இதை தவிர இந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உள்ள முப்பத்தோரு நாளில் சந்திராஷ்டம தினங்கள் எது எது, புதிய முயற்சிகள் தடுக்க த தடை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் எது, அந்த தடை பண்ணக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இதில் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எதனால் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு நினைக்கிறோன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கின்ற ரெண்டே கால் நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள். அதாவது சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரித்தால் அஷ்டமத்து சனின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரித்தா சந்திராஷ்டம தினம். அப்போ இதுக்கு உண்டான பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து மனோகாரகன். அப்போ மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறவர் வந்து எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது இந்த மனசில் வந்து உங்களால் எதையும் பரிபூரணமான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சரி அப்படின்னு தோணும். ஆனால் சரியில்லாத முடிவுகளை எடுத்துருவீங்க. அதனால தான் இந்த சரியில்லாத முடிவுகளை எடுத்துடக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால தான் அந்த நாட்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எதற்காக தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம், அதாவது புதிதாக எதுவும் தொடங்க வேண்டாம். அதே போல் யாத்திரைகள், அதாவது உள்ளூருக்குள்ளே உள்ள யாத்திரையை சொல்லலை, வெளியூர் வெளிநாடு போகிறது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மன கிளேசங்கள் ஏற்படுறதுனால, சரியான முடிவு எடுக்காத காரணத்தினால அதனுடைய பின் விளைவு இன்றைக்கே வராது. அதனுடைய பின் விளைவுக்கு விளைவுகள் ஒரு மூணு மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம் கழித்து தான் அதனுடைய விளைவு தெரியும். இப்போ ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கியிருக்குன்னா அது நஷ்டமாயிருச்சுங்கிறத ஆறு மாதமோ ஒரு வருஷமோ கழித்து தான் தெரியும். அப்போ அதுக்காகத்தான் அதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அதுகளையெல்லாம் தவிர்க்கிறது வந்து நல்லது. இதில் வந்து உள்ளூருக்குள்ளர, அதாவது த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்குள்ளர, கேரளாவுக்குள்ளே இருக்கிறவங்க கேரளாவுக்குள்ளர பயணம் பண்ணுறதா இருந்தால் கூட நீண்ட தூரமாக இருந்தால் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்கிறோம். அப்படி அவசியம் பண்ணித்தான் ஆகணுங்கிற சூழ்நிலை வரும்போது அந்த சந்திரனுக்கு உண்டான பால் அதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா அதனால் வரக்கூடிய விளைவுகள் நீங்கும். ஆனால் வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் கூட அப்படி பண்ணிடாதீங்க. அது வந்து உள்நாட்டுக்குள்ளே பண்ணுறதுக்கு வேணால் பண்ணலாம். ஏன்னு கேட்டால் வெளிநாடுங்கிறது அதனுடைய பயணம் நீண்ட தூர பயணம், அது வேறு மாதிரியான பயணங்கள், அதனால் அதெல்லாம் வேண்டாம். சரி, மேலும் உள்ள இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜென்மச்சனியாக இருப்பதனால திருநள்ளாறு போய் சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனை ஒரு ஒம்பது தீபம் எல் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அங்கே ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. இந்த ஏழை எளிய மக்களுக்கு நிறைய பேர் இப்போ தான தர்மங்கள் பண்ணிகிட்ருக்கிறாங்க. அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரா பிராமணராக இருக்கிறவங்களுக்கு கொடை தானமாக கொடுக்கலாம், அவங்களுக்கு வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம். அதே போல் வந்து இந்த நோ காலு கை நோ ஊனமுற்றவர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக்கர் வாங்கி கொடுக்கலாம். அது அதுக்குண்டான உபகரணங்கள், இந்த சில செப்பல்கள்லாம் அவங்களுக்கு வேணுங்கிறது மாதிரியா செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரியான தர்மங்கள்லாம் பண்ணினீங்கன்னா சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ சனீஸ்வரனுக்கு வந்து இந்த தான தர்மங்கள்லாம் பண்ணுற போது சனியினால் வரக்கூடிய தாக்கங்கள்லாம் விலகி உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு இந்த தர்மம் வந்து உங்களை தலை காக்க வைக்கும். உங்களுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதனால் அந்த தா அந்த மாதிரியான தான தர்மங்கள் பண்ணுங்க. படிக்கிற குழந்தைகளுக்கு கூட நோட்டு புஸ்தகங்கள், அவங்களுக்கு வேணுங்கிற உபகரணங்கள் அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு உண்டான ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் கூட தானமாக வாங்கி கொடுக்கலாம். அதெல்லாம் பண்ணினீங்கன்னா ரொம்ப நல்லது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய Astro K S Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கும்ப ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி இருக்குது. உடல் நலத்தில் கவனம் தேவை. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். காதலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய அனுபவங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டுத் தொழிலில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
வீடு விற்கணும், வாங்கணும், அந்த மாதிரி நிலம் விற்கணுன்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் திடீர் என்று உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். என்ன இருந்தாலும் இந்த மாதத்தில் ஜென்ம சனி நடக்கிறதுனால மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்தே தீரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.